உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய அல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே என் அன்பு நேயர்களே பிப்ரவரி மாத ராசி பலன்கள் இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரையிலே முக்கிய நிகழ்வுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா குரு வந்து வக்ர நிவர்த்தி அடைஞ்சு இயல்பு நிலையில் அவர் இருக்கார் அது ஒரு முக்கியமான நிகழ்ச்சி நவகிரகங்களில் சுபத்துவம் பெற்ற கிரகம் ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம் அனுக்கிரகம் செய்யக்கூடிய அல்லது ராத்திரி பன்னெண்டு மணிக்கானாலும் சரிதான் தான் மூணு மணிக்கானாலும் சரி தான் எந்த நேரத்திலும் எந்த காலத்திலும் திருவருளை மட்டுமே தரக்கூடிய அந்த குருபகவான் நல்ல முறையில இயல்பு நிலைக்கு திரும்பி இருக்கிறார் இது ஒரு ஃபஸ்ட் நல்ல விஷயம் அதே போல இந்த மாசத்துல செவ்வாய் பகவான் காலப்புருஷனுக்கு ஒன்றாம் அதிபதியாக விளங்கக்கூடிய செவ்வாய் பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார் மகரத்துல அமைந்து செவ்வாய் பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார் இதுவும் ஒரு சிறப்பான விஷயம் பொதுவாகவே மேஷராசி ராசி அன்பர்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பான விஷயம் அதே போல் யாருடைய ஜாதகத்திலெல்லாம் இந்த செவ்வாய் பகவான் உச்சமாக இருக்காரோ அவங்களுக்கெல்லாம் ரொம்ப யோகமான சமயமாக இது அமையும் ஒருத்தருடைய ஜாதகத்தில் செவ்வாய் ரொம்ப உச்சமாக இருக்கார் அப்போ இது இந்த நாற்பத்தஞ்சு நாடு வரக்கூடிய ஒரு ஒன்றரை மாதம் உங்களுக்கு ரொம்ப பொற்காலமாக அமையும் அதே போல யாருடைய ஜாதகத்திலலாம் எல்லாம் செவ்வாய் நீச்சமாக இருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே கூட ஒரு ஃபிஃப்டி பெர்சன்ட் நன்மைகள் நடைபெறும் சோ செவ்வாய் வந்து உச்சம் பெற்றிருக்கிறார் மற்ற எல்லா கிரகங்களும் வழக்கம் போல மீனத்துல ராகு பகவான் கன்னியிலே கேது பகவான் கும்பத்துல சனி பகவான் என்று மகரத்திலேயே சூரியன் சஞ்சாரம் செய்கிறார் ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு பதினாலு நாட்கள் மாசி மாசம் பிறந்த உடனே பிப்ரவரி பதினஞ்சாம் தேதியிலிருந்து அவர் கும்பத்துக்கு போயிடுவார் அப்போ இந்த கிரக அமைப்புகளை பார்ப்போமேயானால் குரு சனி தொடர்பு சனி பகவான் மூணாவது பார்வையாக குருவோடு தொடர்பை ஏற்படுத்தி கொள்ள அதே போல செவ்வாய் பகவானும் குருவோடு சந்திக்கிறார் ஏன்னா மகரத்தில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய்க்கு நாலாவது பார்வை குருவுடைய பார்வை கிடைக்கும் அப்போ இந்த கிரகங்களை அடிப்படையாக கொண்டு நாம் இந்த பிப்ரவரி மாதத்துக்கான பலன்களை காண்போம் அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே கும்பராசி என்பர்களே இந்த மாதம் பிப்ரவரி மாதம் ரொம்ப சிறப்பான ஒரு மாதமாக நம்ம கும்பராசிக்கு அமைய போகுது ஒரு நல்லது நடக்க போகுது கும்பராசி அன்பர்களே ஏன்னு சொன்னாக்கா நம்ம கும்பராசிக்கு எல்லாருமே கொஞ்சம் பயமுறுத்தி இருப்பாங்க ஜென்ம சனி நடக்குது ஜென்ம சனி நடக்குது அதோடு மட்டுமல்ல அந்த ஏழரை சனி வேறு நடக்குது ஏழு சனியில் ஜென்மசனி இருக்குது ரொம்ப ட்ரபுள் இருந்திருக்கும் அப்படின்லாம் நிறைய கஷ்டங்கள்லாம் நிறைய சொல்லியிருப்பாங்க யார் என்ன சொன்னாலும் கவலைப்படாதீங்க உங்களுடைய கஷ்டங்கள் என்னன்னு தெரியுமா சி நான் வந்து ட்ரபுள் இல்லைன்னு சொல்லவே இல்லை கும்பராசி அன்பர்கள் எல்லாமே சிறப்பாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்ல ஒரு நாள் அதாவது ரெண்டு விதமாக அமையும் இது நான் சொல்றது உங்களுக்கு பொருந்துதான்னு பாருங்கள் என்னைக்கெல்லாம் குடும்பம் கணவன் பிள்ளைகள் பற்றிய நிம்மதி சந்தோஷம் இருக்கோ அன்றைக்கெல்லாம் வேலை செய்கிற இடத்துல ட்ரபிள் வெளியில பிரச்சனைகள் இருக்கும் என்றைக்கெல்லாம் வேலையில வந்து பிரச்சனை இருக்கோ வெளியில வந்து வேலை செய்கிற இடத்துல தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல மன நிம்மதி இல்லாமல் இருக்கோ அன்றைக்கெல்லாம் வீட்டில் சந்தோஷம் இருக்கும் இது யாருக்கு ஒத்து போகுதோ அது அவங்களுக்கெல்லாம் நான் சொல்லக்கூடிய இந்த பிப்ரவரி மாத பலனும் ஒத்து போகும் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு பாவம் அங்கே வேலை செய்யும் மற்றொரு பாவம் வேலை செய்யாது இதை தான் நீங்கள் பேசிக்காக புரிஞ்சுக்கணும் கும்பராசி அன்பர்களே அப்போ ரொம்ப முக்கியமானது எது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா கும்பராசியை பொறுத்தவரையிலே ரிஷபரா இந்த பிப்ரவரி மாதம் ரொம்ப முக்கியமான மாதம் உங்களுடைய கஷ்டங்கள் எதுவானாலும் உங்களுடைய கஷ்டங்கள் விலக கூடிய மாதமாக அல்லது உங்களுடைய கஷ்டங்கள் குறையக்கூடிய மாதமாக விலகினா ஒரே மாசம் இல்லாத விலகிடாது இல்லை ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் எந்த மாதிரியான கஷ்டங்கள் இருக்குங்கிறது நமக்கு தெரியும் சிலது தெரியும் சிலது தெரியாது அப்ப ஓவராலாக ஆலா ஒரே மாசத்துல எல்லா கஷ்டமும் போயிடாது பட் குறையக்கூடிய கஷ்டங்கள் குறையக்கூடிய மாதம் அல்லது நிம்மதி பெருகக்கூடிய மாதம் ஒரு சில விஷயங்கள் இப்போ ஒருத்தருக்கு ஒரு இடம் விற்காம இருக்கு அந்த இடம் வித்தாலே அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் வந்துடும் அந்த பணத்தை வச்சு கொஞ்சம் கடன் அடைப்பாங்க இல்லை அவங்களுக்கு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க ஒரு தொழில் ஒரு வருமானம் அவங்களுக்கு கிரியேட் ஆகும் ஒரு எதிர்காலம் அங்கே உருவாகும் அப்போ சிறு கதவு திறந்தாலும் அவங்களுக்கு ஒரு பெரிய ஃப்யூச்சர் அங்கே கிரியேட் ஆகிடும் எதிர்காலம் உருவாகும் அதே போல் கும்பராசி என்பர்களே சிறந்த எதிர்காலம் உருவாவதற்கான காலம் கவலை வேண்டாம் கும்பராசி என்பர்களே இது நீங்கள் ஜெயிக்கக்கூடிய மாதமாக அமைகிறது உங்களுக்கு ஒரு நல்ல வார்த்தை ஒரு மங்கள சொல் ஒரு மங்களகரமான வார்த்தை என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா கும்பராசியை பொறுத்தவரையிலே இந்த பிப்ரவரி மாதம் ஒரு வளர்ச்சிக்கான மாதமாக அமைகிறது காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு மூணு பன்னெண்டு கூடியவன் உங்களுக்கு கும்பராசிக்கு மூணு பன்னெண்டுக்கு மூணு பத்துக்குடையவர் சாரி மூணு பத்துக்குடிய முழு அசுவராக வரக்கூடிய அந்த செவ்வாய் என்ன பண்றாங்க பன்னெண்டில் மறைவு அதுவும் எப்படி மறைகிறாருன்னா உச்சம் பெற்று மறைவு அப்ப இந்த உங்களுக்கு நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி நீங்க எடுக்கக்கூடிய அந்த முயற்சிக்கான முன்னேற்றம் அதற்கான வழி அதில் ஏற்படக்கூடிய தடை இவை எல்லாம் விலகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது கும்பராசி என்பது தடைகள் விலகுங்க ஒன்றுனா பாயிண்ட்டாக சொல்கிற மாதிரிங்க தடைகள் விலகும் அதே சமயத்தில் ரொம்ப நாளாக கிடப்பில் போட ரொம்ப ரொம்ப நாளாக கிடப்பில் போடப்பட்டு வச்சுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் நடைபெறுங்க எப்படி தடை விலகுதோ அதே போல் ரொம்ப நாளாக நடக்காத சில விஷயங்கள்லாம் நடந்துடும் விற்காத இடம் விற்கும்னு சொல்லிவிட்டேன் அதே போல் சேல்ஸ் ஆகாத சில ப்ராடக்ட்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த சேல்ஸ் ஆகும் நல்ல பயர் கிடைப்பாங்க இப்போ நமக்கு தெரிஞ்ச கூட நிறைய அந்த மிஷினரிஸ் அது இந்த நிறைய மிஷினரிஸ் வந்து ஆர்டர் கொடுத்துருவாங்க இவங்க மேனுஃபேக்சர் பண்ணி வச்சுருவாங்க ஆனால் டெலிவரி எடுக்க மாட்டாங்க அந்த மாதிரிலாம் நிறைய கம்பெனி இருக்குது நிறைய ட்ரபிள் இருக்குது ஸோ அந்த மாதிரியான எல்லாம் இப்போ கிளியர் ஆகும் ஸ்டாக்லாம் கிளியர் ஆகும் அப்போ இந்த மாதத்தை பொறுத்தவரையில் கும்பராசி என்பர்களே வீண் விரயங்கள் குறையும் மெயினாக ரெண்டே ரெண்டு சப்ஜெக்ட் ஒன்று உங்கள் தொழில் அல்லது உங்கள் குடும்பம் அல்லது நீங்கள் செய்யக்கூடிய வேலை உத்தியோகம் செய்யக்கூடிய இடம் உங்கள் ஜாபில் இருக்கக்கூடிய பிரச்சனை இவை விலகும் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு ரெண்டாவது குடும்பம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய தடைகள் விலகும் குடும்ப ஒற்றுமை மேலோங்கும் மூணு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும் நாலாவது பாயிண்ட்டு உங்களுடைய வீண் விரயங்கள் உங்களுடைய வீண் செலவுகள் கட்டுப்படுத்தப்படும் ஏன்னா இந்த மூணு பன்னெண்டுக்குடிய செவ்வாய் முழு அசுபர் அவர் தான் பன்னெண்டில் போயிட்டு மறைகிறார் அதோடு மட்டுமல்ல ஆறுக்குடையவன் சூரியனோட ஏழு குடைய சூரியனோடும் அதே சமயத்தில் உங்கள் ராசிக்கு அஞ்சுக்கும் ஒன்பதுக்கும் உடைய சுக்கரனோடும் இணைகிறார் அப்போ என்ன அர்த்தம் கும்பராசி அன்பர்களே உங்கள் இருக்கக்கூடிய கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் விலகும் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் விலகும் கும்பராசி அன்பர்களை பற்றி நம்ம அதிகமாக சொல்ல வேண்டியதில்லை எந்த அளவுக்கு அவங்க கடன் பிரச்சனைகள் இருப்பாங்கங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும் ஸோ உங்களுடைய கடன் சுமைகள்லாம் குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டு அதற்கான நல்ல பரிகாரங்கள் பிராயச்சித்தங்கள் ஆலய வழிபாடுகள் இதெல்லாம் ரெமிடி வந்து உங்களுக்கு ஈஸியாக இந்த மாதம் கிடைக்கும் அப்போ அதை எடுத்து செய்வீங்க அதன் மூலயமா அந்த தெய்வ அனுகூலம் மூலமாக நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் கும்பராசி என்பர்களே சரி வருமானம் எப்படி இருக்கும் தொழில் துறைகள் எப்படி இருக்கும் கும்பராசி என்பர்களே நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் பிஸ்னஸை பொறுத்தவரையில் அது கம்பெனியாக இருக்கலாம் பெரிய பெரிய ஃபேக்ட்ரிஸாக இருக்கலாம் அல்லது ஒரு தனிநபரை வச்சு நடத்தக்கூடிய ஒரு ஆஃபீஸாக இருக்கலாம் ஓன் பிஸ்னஸாக இருக்கலாம் கமிஷன் பிஸ்னஸாக இருக்கலாம் எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டாக இருக்கலாம் விவசாயமாக இருக்கலாம் எஜுகேஷன் செக்டர்ஸாக இருக்கலாம் ஸ்கூல் காலேஜஸாக இருக்கலாம் அப்போது நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் பிஸ்னஸை பொறுத்தவரையில் பிஸ்னஸில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் ஏன்னா கும்பராசிக்கு பத்தாவது வீடு எதுங்க சுக்ரன் அஞ்சு பத்துக்குடிய சுக்ரன் நல்ல முறையில் நல்ல பொசிஷனில் இந்த இந்த வாட்டி லாபஸ்தானத்தில் அமைந்திருக்கிறார் அப்போ கும்பராசி என்பர்களே நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் பிப்ரவரி மாதத்தை பொறுத்தவரையில் பிஸ்னஸ் சிறப்பாக இருக்கும் கொடுக்கல் வாங்கல் நல்ல முறையில் டிரான்சாக்ஷன்ஸ் நல்ல முறையில் நடக்கும் குறிப்பாக இந்த ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் பணம் காசு கொடுத்து வாங்கக்கூடியவங்க அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகி நல்ல முறையில் அந்த டிரான்சாக்ஷன்ஸ் நல்ல முறையில் நடக்கும் கும்பராசி அன்பர்களே அப்போ பணவரவு தனவரவு இருக்கும் தொழில் ஸ்தானம் சிறப்பானதாக இருக்கும் தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் கும்பராசி அன்பர்களே அடுத்ததாக உத்தியோகம் இந்த உத்தியோகத்தை பொறுத்தவரையில் ஜாபை பொறுத்தவரையில் நீங்கள் எந்த உத்தியோகம் அதாவது கவர்மெண்ட் ஜாபோ பிரைவேட் ஜாப்போ எனி ஒன் குறிப்பாக கவர்மெண்ட் ஜாபில் இருக்கக்கூடியவங்க உயர் அதிகாரிகளாக இருந்தாலும் சரிதான் சாதாரண நிலையில் ஒரு ஸ்டாஃபாக இருந்தாலும் சரிதான் விசேஷமாக குறிப்பாக அரசாங்க உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள் அரசாங்க அதிகாரிகளுக்கு இந்த மாதம் சிறப்பான மாதம் உங்கள் மேலே இருக்கக்கூடிய வம்பு வழக்குகள் அல்லது உங்கள் மேலே இருக்கக்கூடிய வீண் அவமானங்கள் இதெல்லாம் துடைக்கப்படும் மெயினே அதுதான் நிறைய கும்பராசி அரசு அதிகாரிகள் நல்ல பொசிஷனில் இருந்திருப்பாங்க லாஸ்ட்டு ஒரு ஒரு மூணு மாதமாகவும் இல்லை ஒரு ஆறு மாதமாக ஒரு பிரச்சனை ஏற்பட்டுருக்கும் வேலை செய்கிற இடத்துல பிரச்சனையாக இருந்திருக்கும் அல்லது ஒரு வீண் அபாண்டமான பொய் குற்றச்சாட்டுகளாக இருக்கும் அல்லைனா வேண்மணி சூழ்ச்சி செய்யப்பட்டு உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்களால சூழ்ச்சிகள் செய்யப்பட்டு அதனால் கூட ஒரு தவறுகள் நடந்திருக்கலாம் இல்லை ஒரு டிபார்ட்மெண்ட் வைஸ் ஒரு என்கொயரி நடக்கலாம் அல்லது உங்களை யாராவது நான் இந்த மாதிரி உங்கள் ஒரு கேஸ் போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிகாரம் பண்ணி மிரட்டல பிளாக்மெயில் பண்ணலாம் அப்போ அரசு அதிகாரிகளை பொறுத்தவரையிலே உங்களுக்கு வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனை விலகும் அப்போ அந்த பிரச்சனை விலகுவதற்கு என்ன வேணும் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு எந்த ஆலய அது என்ன மாதிரியான பூஜை செய்யணும் என்பதை அறிந்து செய்வீர்களே ஆனால் கண்டிப்பாக கும்பராசி அன்பர்களே அரசு அதிகாரிகளுக்கு நல்ல மாதமாக இந்த மாதம் அமைகிறது அதே போல் ரீஜாயின் பண்ணுறதுக்கான மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது ரொம்ப நாளாக இங்கே வந்து ஒரு லீவ் எடுத்துட்டிங்க அது திரும்பவும் ஒரு ரீஜாயின் பண்ணுறதுக்கான மாதமாகவும் அமைகிறது எனக்கு தெரிஞ்சு நிறைய கும்பராசி என்பர்கள் வந்து இந்த ரீஜாயின் பண்ணுறதுக்காக காத்திருக்கிறாங்க காரணம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா அவங்க கடந்த இரண்டு ஆண்டுகள் மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக அவங்க ஒரு என்கொயரி போட்டு வேலை வந்து டிஸ்மிஸ் பண்ணி அந்த மாதிரி காத்திருக்கக்கூடிய ஏராளமான கும்பராசி கிளைண்ட்ஸ் நம்மகிட்ட இருக்காங்க மேபி அவங்களாம் அந்த வாராகி பூஜை செய்து திரும்பவும் ஜெயிச்சவங்க ஏராளம் கை காட்ட முடியும் அந்த அளவுக்கு அந்த ரீசைன் பண்ணவங்க இருக்காங்க ஸோ அரசு அதிகாரிகளை பொறுத்தவரையிலே தொழில் போட்டிகள் தொழில் எதிரிகள் உத்தியோகத்தில் போட்டிகள் ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும் அதே போல் அரசியல் தலைவர்கள் மெயினாக அரசியல் தலைவர்கள் உங்களுடைய பதவி உங்களுக்கு கண்டிப்பாக அந்த பதவிப் போட்டிகள் இருக்கும் கூட இருக்கிறவங்கள்ட்ட ரொம்ப எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் நடந்துக்கணும் ஃபேமிலி மெம்பர்ஸ் குடும்பத்தில் அதான் சொல்லிட்டிங்க குடும்ப மகிழ்ச்சியாக இருந்தால் வெளியே மகிழ்ச்சியாக இருக்காது வெளிய மகிழ்ச்சியாக இருந்ததுன்னா ஃபேமிலி அதை வந்து கொஞ்சம் ட்ரபிளாக கொடுக்கக்கூடியதாக இருக்கும் குறிப்பாக பிள்ளைகளால் வரக்கூடிய துன்பங்கள் நீங்கள் அரசியலில் இருந்தாலும் சரிதான் உங்கள்கிட்ட நீங்களே அரசு அதிகாரியாக இருக்கலாம் நீங்களே ஒரு போலீஸ் அதிகாரியாக இருக்கலாம் காவல்துறை அதிகாரியாக இருக்கலாம் நீங்களே ராணுவம் சி எல்லாமே எல்லா அதிகாரமும் உங்கள்ட்ட இருக்கலாம் ஆனால் பிள்ளைகளால் வரக்கூடிய தொந்தரவு நிச்சயமாக இருக்கும் அதே போலதான் உத்தியோகம் வேலையை வாய்ப்புகளை பொறுத்தவரையிலே வெளிநாட்டு உத்தியோகம் நிச்சயமா சிறப்பாகவே இருக்கும் வெளிநாட்டுல வேலை செய்யக்கூடிய கும்பராசி அன்பர்களே உங்களுக்கு வேலை செய்யற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும் கால நேரத்தை நீங்கள் கவனிக்க வேண்டும் ஒவ்வொரு டைமையும் அந்த கால நேரத்தை நீங்க கவனிச்சு எடுத்து சொல்லணும் இந்த இத்தனை இத்தனை நிமிஷம் இது இத்தனை நாள் நல்லா இருந்தது சாமி இத்தனை நிமிஷம் எப்படி இருந்தது சாமி அப்படின்னு சொல்லிட்டு கால நேரத்தை கணிச்சு சொல்லணும் தான் அந்த குறிப்புகளை எடுக்க முடியும் அப்போ உத்தியோகத்தை பொறுத்தவரையிலே வெளிநாட்டில் உத்தியோகம் பண்ணக்கூடியவங்களுக்கு வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும் புதிய வேலை மாற்றங்கள் ஏற்படும் வேலைக்கே போகலை அப்போ அவங்களெல்லாம் புதிய ஜாப் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு அரசாங்க உத்தியோகம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் கும்பராசி என்பர்களே இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்குது ஏன்னா சனி குரு தொடர்பு இருக்கிறதுனால நல்ல ராஜயோகம் கிடைக்கும் அதனால் அரசாங்க உத்தியோகத்திற்காக காத்திருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும் உடல்நிலை ஆரோக்கியத்திலே அதிக அக்கறை அதிக கவனம் செலுத்த வேண்டும் கும்பராசி என்பர்களே ஹெல்த்தில் ரொம்ப ஒரு கவனம் செலுத்துங்க கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள் நிச்சயமாக ஏதாவது ஒரு செக்கப் இருக்கணும் ஏதாவது செக்அப் எடுக்கணுன்னா கண்டிப்பாக செக்அப் எடுங்க ரெகுலர் டேப்லெட் எடுங்க அதெல்லாம் ரொம்ப முக்கியமானது ஸோ உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை தேவை வீட்டில் குடும்பத்தில் மங்கள விசேஷங்கள் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு இந்த வீண் விரயங்கள்னு சொன்னால் இந்த வீண் விரயங்கள் சுப விரயங்களாக நடைபெறும் ஆகையினால ஒரு ஒரு அறுபதாம் கல்யாணம் ஒரு எழுபதாம் கல்யாணம் ஒரு எண்பதாங்கல்யாணம் அந்த மாதிரி சுப விசேஷங்கள் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு கும்பராசி அன்பர்களே இன்னும் நிறைய விஷயம் இருக்குது திருமணம் இருக்குது குழந்தை பாக்கியங்கள் இருக்குது இது போக நிறைய விஷயங்கள் நம்ம கும்பராசிக்கு சொல்லலாம் அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கேள்வி என்ன உங்களுக்கு என்ன நடக்கணும் எது உங்களுக்கு தடையாக இருக்குது எந்த தடை உங்களுக்கு விலகணும் என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதற்கான விடைகளை தேடுங்கள் என்பதை தெரிவித்து கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்ததற்கு நன்றிகள் மேலும் இதுபோன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்